அடுத்தபடியாக, எழுதுபவர்கள் ஏராளம் உண்டு, ஆனால் எழுத்தை ரசிக்க வைத்தவர்களே மனதில் சிம்மாசனம் இடுகின்றனர். எழுதுபவர்கள் சிலர் திரைமொழி செய்வதில் தோற்றுவிடுவதும் உண்டு. ஆனால் எழுத்திலும் திரைமொழியிலும் என்றும் அழியா பதிவுகளை திரை உலகிற்கு தந்து தமிழக மக்களின் மனதிலும் எண்ணங்களிலும் ஆணி அடித்தது போல் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருப்பவர் நம்மவர் இயக்குனர் எழுத்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் திரு கே பாக்யராஜ் அவர்களை தனது முத்திரை பேச்சை வழங்க அழைக்கிறேன்.
மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் டிவி ஊடக நண்பர்கள் மற்றும் முன்னால் உட்காந்துருக்க அனைத்து மரியாதைக்குரிய நண்பர்கள், அதே மாதிரி இங்கே மேடையில் உட்காந்துருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசிகன் என்னென்னா, மேடையில் எல்லோரும் மைக் கிடைச்சா எல்லோரும் பேசுகிறோம், ஆனால் அவ்வளவு ஆளுமையோடு பேசுகிறது அப்படிங்கிறது சீமான் அவர்கள். அது பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசித்து நான் ஃபோன் பண்ணியும் பேசியிருக்கேன், நான் மற்றவங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வராது, அங்கங்கே தகராறாகவும் தடுமாறும். ஆனால் சீமானுக்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை. ஸோ அதை எப்போவுமே அவர் பேசுகிறது எங்கே வந்தாலும் டக்குன்னு உட்காந்து கேட்டுகிட்டு இருப்பேன். ஸோ அவருக்கு ரசிகன். அப்புறம் எங்கே பேட்டி இந்த மா தமிழ் ஐஸ்வர்யாவா தமிழ் சுதி சுத்தமாக பேசணுமா, ரொம்ப நல்லா இருந்தது. நானும் தான் தமிழ் மீடியம் படித்தேன், எனக்கு தமிழில் எவ்வளோ தகராறு இருக்குது எனக்கு தான் தெரியும். ஆனால் தமிழ் அவ்வளோ சுத்தமாக பேசுகிறாங்க. முன்ன எல்லோரும் சொன்ன மாதிரி என்னென்னா, அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் தானே அவங்க தமிழை காமிக்க முடியும். அதனால் என்னம்மா தமிழ் உச்சரிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் நான் நல்ல வேளை என்னை வந்து சீமானை பேச விட்டு அவருடைய தொண்டர்கள்லாம் காணாமல் போய் அதில் ஒரு கேப் ஆகி அதுக்கப்புறமா பேசுகிறதுங்கிறது இல்லாமல் இப்போ நான் பாருங்க, நான் பேசியாச்சு, டென்ஷன் இல்லாமல் சீமான் பேசுகிறத ஆனந்தமாக கேட்கலாம். ஏன்னா அவர் கதை சொல்லி கேட்டிருக்கேன், சும்மா உட்காந்து பார்த்து பேசிகிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் மீட்டிங்களை பேசுகிறேன். இந்த மாதிரி லைவாக சில நேரங்களில் தான் வந்து பேசுறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் உங்களை மாதிரியே நானும் அவளோட காத்துட்ருக்கேன்.